வாயளவில் நல்லா இருக்குன்னு சொல்றேங்க, ஆனா மனதளவில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. தொழில் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் திருப்பூர் நிலவிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது,
சரி, சரியா சொன்னீங்க. இந்த தற்கொலைகளை பத்தி நம்ம பேசுவது தவறு.
பேச வேண்டியதில்லை.
என்ன சத்யா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பாபு, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு?
வாயளவில் நல்லா இருக்குன்னு சொல்றேங்க, ஆனா மனதளவில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நிறைய வேலை இழப்பு, தொழில் மந்த நிலை, ஏற்றுமதி செய்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை.
ம்.
அதனால ஒரு மனம் வந்து மகிழ்ச்சியான நிலையில் இல்லை.
என்னங்க திருப்பூர் போனால் பொழைச்சிக்கலாம், எப்படி அவ்வளோ தொழில் நடக்குதுங்கிறாங்க, இத்தனாயிரம் கோடிங்கிறாங்க, ஐம்பதாயிரம் கோடிங்கிறாங்க, அறுபதாயிரம் கோடிங்கிறாங்க, இப்படி சொல்கிறீங்க. ஏன் என்ன இந்த பிரச்சனைகள்லாம் என்னங்க காரணம்?
இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் வந்துங்க, அதாவது முதுகெலும்பு நம்ம பொருளாதார வலிமை கட்டெடுக்கிறது.
ம் ம்
இதை வந்து யாரு கட்டி அமைக்க முடியும்னா நீங்களா நானோ தனி மனிதரோ பண்ண முடியாது.
ம் ம்
ஒரு அரசாங்க அமைப்பு, ஆளுகிற அரசு தான் வந்து இதை கட்டி அமைச்சு நிலையான ஒரு தொழில் வளத்தை கொண்டு போகணும்.
ம் ம்
வேலை இழப்பு இல்லாமல் எல்லா தொழிலாளருக்கும் தொழிலை உறுதி செய்யணும்.
ம் ம்
இந்த வேலையில அறுபது ஆண்டுகளாக பண்ணுகிற திராவிட அரசுகள் எதுவும் பண்றதில்லை.
ம்
அதை பண்றதுக்கு ஒரு நல்ல தலைவனை தான் தேடிட்டு இருக்கிறோம் நாம.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளால உங்களுக்கு வந்து வேலை இழப்பு ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? முதல்ல பார்த்தீங்கன்னா
வேலை ஆர்டர் கம்மியாச்சுன்னா கம்பெனியில் வேலை இருக்காதுங்க, அதனால வேலை இழப்பு ஆகும்.
ஆர்டர் கம்மியாக இருக்கு, என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப் வந்து வரி ஏற்றிட்டார்.
ம்
அதாவது திருப்பூர்ல தயாரிக்கிற பொருட்களை அவங்க நாட்டில் அவங்க வாங்குவோர் நுகர்வோர் வாங்குறவங்களுக்கு அதிக பெனால்ட்டி ஃபைன்னு போட்டார்.
ம் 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 ம்
அதனால என்ன ஆகும், இப்போ வந்து ஐம்பது பர்சன்ட் போட்டிருக்காரு, நேற்று என்னமோ குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு, குறைச்சிருக்காரு.
ஏதோ பதினெட்டு பர்சன்ட் ஏதோ பண்ணி குறைச்சிட்டு தான் சொல்கிறாங்களே.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாசமாகவே இந்த ஒரு காரணத்தினால ஆர்டர் கொடுக்க முடியாம நிலைமையில அவங்க இருக்க, செய்ய முடியாம நாம இருக்க, தொழில் வந்து சும்மா முதலாளிகள் கம்பெனி வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது, தொழிலை கொடுத்தாகணும்.
ம் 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 ம்
வே வேலையை சும்மா அடக்காம சம்பளம் கொடுக்க முடியாது.
ம்
அதனால அவர் கம்பெனி வேலையில நிறுத்திட்டாங்க, தொழிலாளர்கள் இடம்பெயர்ந்து போயிட்டாங்க.
ம் ம்
இப்போ எங்க வேலையில்லா நிலைமை இருக்குது. இதை வந்து ஒரே ஸ்டெபிலிட்டி பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
ம் ம் கவர்மெண்ட் என்னங்க இதில் பண்ணும்?
நாம் வந்துங்க எப்பவுமே ஏற்றுமதி சார்ந்த பொருள் பண்ண வந்து திருப்பூரை நம்ம நம்பி இருக்கிறோம்.
ம் ம் ம்
திருப்பூர்ல ஏற்றுமதினா ஆடை ஏற்றுமதி மட்டுமே இல்லாம அது மற்ற தொழிலும் டைவர்சிஃபிகேஷன் மாதிரி வேணும்.
ம் ம்
தொழில் வேற இண்டஸ்ட்ரீஸும் உள்ள திருப்பூருக்குள்ள கொண்டு வரணும்.
ம் ம்
அப்பதான் வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து பல தொழில்களோட நிறுவனம் அது.
ம்
நீங்க டெக்ஸ்டைலும் இருக்குது, மோட்டார் இன்ஜினியரிங் இருக்குது, ஐடி இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்க கொண்டு வரணும்.
ம்
நீங்க ஜவுளித்துறையில மட்டுமே ஃபோக்கஸ் பண்ற மாதிரினா
அதனால தான் இந்த டாலர் சிட்டின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா
டாலரில் புழக்கமாகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, டாலர் சிட்டிங்கிறாங்க, மின் சிட்டிங்கிறாங்க.
ஒரு காலத்துல இருந்து ஒரு காலத்துல இருந்தது டாலர் சிட்டிங்கிற பேரோட இருந்தது.
ம் ம்
அது எப்படின்னா இந்த த சறுக்கு மரத்துல ஒரு மனிதன் ஏறும்போது எப்படி மேலே போயிட்டு கீழே இறங்குறானோ அதே மாதிரி திருப்பூர் ஏற்றுமதியாலும் சரி, இங்க இருக்கிற மக்களின் வாழ்நிலையும் சரி, வாழ்வு நிலையும் சரி, மேலே கீழே போயிட்டே இருக்கு.
ம் ம் ம்
ரெண்டு வருஷம் நல்லா போகும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கீழே போயிடும், மறுபடியும் ரெண்டு வருஷம் நல்லா போகும், மறுபடியும் மூணு வருஷம் கீழே போகும்.
ம் ம்
ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது.
ம் என்ன காரணம் அந்த நிலையற்ற தன்மையாக உருவாகிறதுக்கு?
பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சு விலை ஏற்றம் சொல்லிட்டு அது ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாமல் இருந்தோம்.
ம் சரிங்க.
அப்போ எப்படின்னா அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் டெண்டுல்கர் மாதிரி ஒரு பெரிய
ம் ம்
முக்கிய புள்ளிகள் வந்து அவங்க அந்த மாதிரி ஆளுகள் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளை தங்கம் என்று சொல்லப்படுகிற அந்த பருத்தியை எடுத்து அவங்க பதுக்கி வச்சுக்குவாங்க, வாங்கி வச்சுக்குவாங்க.
அதானி, அம்பானி, ம் ம் பஞ்சு. ம் ம்
இங்க நம்மளுக்கு உற்பத்திக்கு தேவைப்படும் போது பத்தாம் நிலையை உருவாக்க வேணும், திட்டமிட்டு உருவாக்குவாங்க.
ம் ம்
அப்போ நம்ம தேடி போகும்போது என்னன்னா விலை இவங்க சௌகரியத்துக்கு ஏற்றுவாங்க.
ம்
அந்த நிலைமையில இருந்தா மூலப்பொருளோட விலை அதிகமாயிரும்.
ம்
மூலப்பொருள் விலை அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயத்த ஆடை இருக்கு இல்லைங்களா, அதோட விலை நீங்க தானாகவே அதிகமாயிரும்.
ம் இதுக்கு தான் காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குங்களே.
அது ஒன்று இருந்ததுங்க அது ஒரு காலத்துல. ஆனா இப்படியெல்லாம் செயல்படுறது இல்லை.
ம் ம் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கூட அப்படி ஒரு, ஏன்னா இங்கே உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் அதிகமாக பஞ்சு விளைந்த ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடாக இருந்தது.
அந்த இது முக்கியமான இந்த பி
இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வந்ததுலேருந்து பருத்தி உற்ப உற்பத்தியை பெருக்கம் பண்ணாமல் இவங்க மற்றதற்கெல்லாம் தொழிலுக்கு இப்போ வந்து டாஸ்மாக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கூட விவசாயிகளுக்கு இந்த பருத்தி உற்பத்திக்கு பண்ணுறதில்ல. இப்போ இந்த பருத்தி உற்பத்தி இல்லை அப்படின்னா ரா மெட்டீரியல் எப்படிங்க கிடைக்கும்? மூலப்பொருட்கள் எப்படி கிடைக்கும்?
சரியா சொன்னீங்க.
ம்
இப்போ அந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தை நம்பி இருக்குது.
ம் ம்
நான் அதான் சொல்ல வரேன், சில விஷயங்களை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம தொழில் உலகத்தை பெருக்கணும் அப்படின்னா நம்ம tamilnadu அரசு சில நிறுவனங்களை உருவாக்கணும்.
ம் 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 ம்
இப்போ கூட்டுறவு சொசைட்டி மாதிரி பருத்தியோட ஏற்றுமதி போற அந்த ஏ பருத்தியோட விலை நிர்ணயம் பண்றது நம்ம tamilnadu அரசு, நம்மளுக்கு ஒரு கார்பரேஷன் இருக்கணும்.
Tamilnadu cotton corporation ஒன்று ஆரம்பிக்கலாம்.
cotton corporation அப்படின்னு ஒரு பேர்ல ஆரம்பிக்கலாம்.
ம் ம்
ஆரம்பிச்சு தேவையான பருத்தி நாம ஸ்டாக் வச்சுட்டு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ சில நேரங்களில் கொள்முதல் அதிகமாக கிடைக்கும்.
ம் ம்
அறுவடை சமயங்கள் நிறைய கிடைக்கும். தீபாவளி சமயங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா நூல் வரும்.
ம் ம்
அப்போ வாங்கி வச்சுட்டு எப்பப்போ நமக்கு தேவையோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டாக கூட்டுறவு சொசைட்டியில் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா விலை கம்மியாகும்.
ம்
மற்ற போட்டி நாடுகளோட நம்ம வந்து நம்ம அதை போட்டி போட முடியும், நம்ம விலை குறைச்சி கொடுக்க முடியும், ஆர்டர் நிறைய வரும், இங்கே வேலை இழப்புங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது.
இதெல்லாம்
இது முதல் பாயிண்ட்.
இதை இதெல்லாம் கரெக்டுங்க.
ம்
இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவன் இருக்கணும் இல்லைங்க. இவங்க எங்க கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் இருக்கிறவங்க கிட்ட போய் இப்படி ஒரு கூட்டுறவு அப்படி இப்படிங்கிறீங்க, இது மூலமா பண்ணா இதன் மூலமா பண்ணா தேவையில்லை பூர்த்தி ஆகிடும். அப்புறம் எப்படிங்க கொள்ளையடிக்க முடியும்?
இங்க செய்தி அரசியல் தாங்க இருக்குது, சேவை அரசியல் இல்லை.
அதுக்கு தாங்க ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்றோம்.
மக்கள் அரசியல் வேணும்னா மக்களை நேசிக்கிற ஒரு தலைவன் வந்து ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு போறணும்.
ம் ம்
அப்பதான் மக்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது, மக்களுக்கு வந்து தொழில் வளத்தை எப்படி பெருக்கலாம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி ஊக்குவிக்கலாம், இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு தலைவனோட மனதில் இருந்தால் வரும்.
ம் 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 ம்.
என்ன நீங்க சொன்ன மாதிரி கலெக்ஷன் கரப்ஷன் இருக்கிறவங்க மத்தியில வரவே வராது. டாஸ்மார்க்கை அதுல எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்க தவிர விவசாயத்தை ஊக்குவிக்கிறது.
ம்.
இன்னொன்று தெரியுங்களா, விவசாயம் மூலியமாவே விவசாயத்தையும் பெருக்கி இந்த தொழிலையும் பெருக்க முடியும்.
ம். ம்.
நீங்க சொல்றீங்களா அந்த காட்டன் பஞ்சு, அந்த பஞ்சு சில நேரங்களுக்கு கிடைக்காத நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா வாழை நார்ல இருந்து நூலிழைகள் எடுத்து அது மாற்று மாற்று மூலப்பொருள்.
ஆமாங்க. ம். மாற்று உற்பத்தி. ம். ம்.
பருத்தி மட்டுமே இல்லை, ஆடை தயாரிக்கிறதுக்கு பருத்தியை விட சிறந்த மூலப்பொருட்கள் விவசாயத்தை சார்ந்து இருக்குது.
ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா மூங்கில் இருந்து நூலில் எடுக்கலாம், வாழை நார் இருக்கு இல்லைங்களா, அந்த நார்ல இருந்து நூலில் எடுக்கலாம்.
ம். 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 ம்.
இன்னொன்னு சொல்லட்டுங்களா, போதை பொருளுக்கு பயன்படுவாங்க இல்லைங்களா கஞ்சா செடி, அந்த கஞ்சா செடி ஹெம்ப் அப்படிங்கிற பேர்ல அதுல உற்பத்தி ஆகிற நூலிலை வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப மிருதுத்தன்மை, பளபளப்பு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
நீங்க குளிர் காலத்துல வந்து வெப்பமாகவும் வெப்ப காலத்துல குளிராகவும் மாற்றக்கூடிய தன்மை அதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு பக்கம் தொழில் விவசாயம் வளர்ச்சி அடையும், அந்த நூலில் எடுத்து இங்க மில்லுகளுக்கு கொடுக்கும்போது மில்லு அங்க தொழில் வளம் பெருகும்.
ம். ம். ம்.
அங்கிருந்து மில்லு இந்த இந்த நூல் வந்து இங்க உற்பத்தி ஆகி துணியா வந்து தைக்கும் பொழுது இங்க தைக்கிற கூடத்துலயும் வந்து தொழில் வளம் பெருகும்.
ம்.
இப்படித்தான் தற்சார்புங்கிறது, இப்படிதான் ஒரு சைக்கிள் மாதிரி இருக்கும்.
ம்.
இதை வந்து நிலைநிறுத்துறதுக்கு இந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு தான் ஆள் கிடையாது.
இப்ப நீங்க கஞ்சான்னு சொன்னீங்க. ஒரு அணுவை ஆக்க சக்தியாகவும் பயன்படுத்தலாம், அழிவு சக்தியாகவும் பயன்படுத்தலாம். ஆனா எங்க திராவிட மாடல்ல கஞ்சாங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து சுழியம்ங்க.
போதை மருந்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துறாங்க.
எங்க இங்க தமிழ்நாட்டில் கஞ்சாவே கிடையாதுங்க. நாங்க பயன்படுத்துறதெல்லாம் வேறங்க. ஆனா இன்னைக்கு ஸ்கூல் மாணவன் இருக்கும், கல்லூரி மாணவன் இருக்கும், அரசு எல்லா துறையில் இருக்கிறவங்களும் கஞ்சா அடிக்கிற சூழல்ல இன்னைக்கு வந்திருக்குன்னா இன்னைக்கு இவங்க எப்படிங்க ஒரு தொழிலை முன்னேற்றத்திற்கு முயற்சி பண்ணுவாங்க?
அது போக பாருங்க, மற்ற நாடுகளை நீங்க கம்பேர் பண்ணுங்க.
ம்.
சைனா நாடு எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட்னாலேயே உருவாக்கப்பட்ட மாசு இல்லாத சூழலுக்கு சூழலியலுக்கு தீங்கு விளைவிக்காத சாய ஆலைகளை கட்டுப்படுத்துகிற நிறுவனங்கள் கவர்மெண்ட் கிட்டே இருக்குது.
ம். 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 ம்.
இங்க வந்து தனியார்கிட்ட நிர்பந்தம் செய்ய நிர்பந்தம் செய்கிறாங்க.
ம். ம்.
அதனால அவங்க அதிகமாக கொள்முதல் போட்டு செலவு பண்ணுறதுக்கு அவங்களால காசு இல்லை, பண்ண முடியாது. நிறைய பேர் தவிர்த்துட்டு போறாங்க.
ம்.
இது கவர்மெண்டே வந்து சுத்திகரிக்கப்பட்ட ஜீரோ டிஸ்சார்ஜ் சிஸ்டம்ஸ் அதை கொண்டு வந்து அதில் இருக்கிற வேதிப்பொருளை தனியாக எடுத்துட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக சுத்திகரி பண்ணி அதையவே ரீசைக்கிள் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ வந்து எப்படின்னா தனியார் இருக்குது, ஒன்று ரெண்டு இடத்துல சொற்ப அளவில் தான் வந்து கவர்மெண்ட்டுமே தனியார் சேர்ந்து பண்றாங்க.
இப்ப அதை தானே பண்ணிட்டு தானே இருக்காங்கிறாங்க. ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா இதை வந்து தத்தெடுத்துக்கணும். தொழிலே வந்து அரசாங்கமே தத்தெடுத்து நீங்க தொழில் நிறைய வளர்த்துங்க, அதே சமயத்துல சுத்திகரிப்பு வேலையெல்லாம் நாங்க பண்றோம்.
ம். ம். எங்க பள்ளி படிக்கிற மாணவர்களே நாங்கள் பள்ளிக்கூடத்தையே தத்தெடுக்க மாட்டோம், நாங்கள் டாஸ்மாக் தான் தத்தெடுக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் டையிங்க போய் தத்தெடுங்கிறீங்க.
குப்பையே கிளீன் பண்ண
அவங்க அதெல்லாம் பண்ணுவாங்களா?
தொழில்
பண்ணக்கூடிய ஆட்சியாளர்களாம் இவங்க? ம்.
தொழிலை தத்தெடுத்தா தாங்க தொழில் தொழில் வளம் பெருகும், மக்களுடைய வளம் பெருகும்.
ம். ம். இப்போ நீங்கள் இந்த வடமாநில தொழிலாளர்கள்லாம் நிறைய இப்போ நம்ம வந்திருக்காங்க. இப்போ வேலை இல்லைன்னு சொல்கிறோம். இப்போ வடமாநில தொழிலாளர்கள் உள்ளே வர்றதுனால தமிழ் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா இல்லையா?
சரியான கேள்வி கேட்டீங்க. இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல தொழில் வேலை வாய்ப்பு இல்லை அப்படி ஏற்படுது.
ம். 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 ம்.
திடீர்னு ஒரு ஆறு மாசங்கள உடனே எனக்கு தெரிஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லாம் ஏற்றுமதியில ஏற்றுமதி எல்லாம் துன்பப்படுத்துவாங்க.
ம். ம்.
அப்ப என்ன ஆகுனா ஆள் பற்றாக்குறை இருக்கும்.
ம்.
நம்ம தமிழ தமிழ் தொழிலாளர்கள் போய் தேடி பார்க்கலாம்னு பார்த்தோம்னா அங்க ஊர என்ன டாஸ்மார்க்கு வந்திருப்பாங்க.
ம்.
போதை மருந்துகளுக்கு அடிமையாகி அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஞாயிறு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை எப்படி விடுமுறையோ அதே மாதிரி சிறு ஞாயிறு மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமா. ம். ஆ
அந்த கலாச்சாரத்துல போனோமே உழைப்புல வந்து மக்கள் கவனம் செலுத்துறது இல்லை.
ஆமா. இப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் பண்ணக்கூடியதே என்ன? தொழிலாளர்களை வெளியே ஏற்றணும். வெளியேற்றுவதற்கு என்ன வழி? வடமாநில தொழிலாளர் உள்ள வராங்க. இங்க இருக்கிற ஆள் பற்றாக்குறைக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய சமூக திட்டங்கள் எப்படின்னா, டாஸ்மாக்கு நீங்க வீதிக்கு வீதி கடை கடை இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு திறப்பான்னு சொல்லுவாங்க. திருப்பூர்ல காலையில ஆறு மணிக்கு போனா சரக்கு கிடைக்கும்.
ம் ம் எதுல கவனம் செலுத்துறாங்க பாருங்க.
அப்புறம் எப்படிங்க அவர் வேலைக்கு திங்கக்கிழமை வருவாரு?
ம்
அப்ப மக்களை நீங்க அவர்கள் குடி போதைக்கு அடிமையாக்கி அவங்க வேலையில இருந்தே அப்புறப்படுத்துறாங்க. அவங்க வேலை செய்யறதுக்கான ப்ரொடக்டிவிட்டி அவங்கள்ட்ட உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு எண்ணமும் இல்லை, ஆற்றல் இல்லை. குறிப்பா அவங்க இங்க ஏதாச்சும் இந்த தொழிலுக்கு ஏதாவது பயிற்சி நிறுவனங்கள் ஏதாச்சும் இருக்குங்களா? இங்க அரசால ப- பயிற்சி கொடுத்தது எல்லா தொழிலும், இப்ப நெட்டிங் ஆகட்டும், டையிங் ஆகட்டும், காம்பேக்டிங் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் ஆகட்டும், எப்படி ஒரு பணியாளர் வேலை செய்யணும், ஒரு தொழிலாளர் வேலை செய்யணுங்கிறத பயிற்சி நிறுவனங்கள்ங்கிறது கண் துடைப்பு நாடகமா தான் இருக்கு.
அப்படி ஒண்ணும் இல்லை. உண்மை உண்மை.
ஏன்னா இப்ப நம்ம இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இப்ப நம்ம இப்ப இன்னைக்கு யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து வரியை வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது சதவீதம்னா போன மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு சதவீதம்னு சொன்னான். இப்படி இப்ப இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வந்து ஒரு நாட்டுல நம்ம போய் அங்க வாலண்டியரா போய் சிக்கிக்கிறோம். இதனால பொருளாதார
ஏற்றுமதி தவிர்த்துட்டு உள்ள உள்நாட்டு வர்த்தகத்தை அதிகம் பண்ணலாம் நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்ல, உள்நாட்டு வர்த்தகத்தையும் அதிகப்படுத்தலாம். இப்ப நம்ம கான்டாக்ட் உள்நாட்டு வர்த்தகத்திலேயே நாம இங்க இருக்கிற நூல் விலை ஏற்றம் ரா மெட்டீரியல் சொல்றீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மின்கட்டண உயர்வு என்ன, தெலுங்கானால இருக்கிற மின்கட்டண உயர்வு என்ன, மகாராஷ்டிரால இருக்கிற மின்கட்டண உயர்வு என்ன? நம்ம இந்தியாவுக்குள்ளேயே நம்ம கா போட்டியாளர்களை சந்திக்க முடியல.
ம் ம் ம்
நீங்க எப்படி இப்ப நீங்க வந்து நீங்க அமெரிக்கா போடக்கூடிய இந்த வரியினால நம்ம பாதிக்கிறோம்னு சொல்றோம். உள்நாட்டு தேவையை பூர்த்தி பண்ண முடியாத சூழல்ல தான் இன்னைக்கு அரசாங்கம் நமக்கு சட்டத்திட்டங்களை வகு வழிவகுத்து இருக்கு. உங்களுக்கு தெரியாது இல்ல, போன கோவிட்ல நம்ம பட்ட பாடு என்ன, அதற்கு முன்னாடி நம்ம நம்ம திருப்பூர் சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாதுங்க.
ம் ம்
குறிப்பா நம்ம திருப்பூர் சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் நம்ம வந்து பஞ்சப்படி நம்ம பஞ்சப்படி கேட்டு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் இங்க தொழிலே நடக்கல.
நடக்கல.
ஆனா அதையும் மீறி இன்னைக்கு இத்தனை கோடி நம்ம வந்து பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய விடாமுயற்சி, தொழில் மேல இருக்கிற நம்ம ஆர்வம், அர்ப்பணிப்பு, இதெல்லாம் இதுல வந்து நம்ம இருக்கிற முதலாளிகளை யாரையும் குறை சொல்ல முடியாது.
பீனிக்ஸ் பாருங்க மாதிரி.
அவங்களும் விசுவாசமா இருந்தாங்க, தொழிலாளர்களும் விசுவாசமா இருந்தாங்க. ஆனா அரசு நமக்கு விசுவாசமாக இருக்கா?
உண்மை.
ஓட்டு போட்டு நம்ம அவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். அரசு நம்மளை எந்த விதத்துல கண்டுக்குது? நம்ம வந்து முதலாளிகளே குற்றம் சொல்ல வேணாம். தொழிலாளர்கள் இவங்க த இவங்க டாஸ்மாக்கு போறாங்க, உழைப்புல இருந்து வெளியேறாங்க, மது கடிமையாகிறாங்க, இதெல்லாம் ஓகேங்க. ஆனா இதுல இருந்து இவங்க மீண்டு வர்றதுக்கு என்ன திட்டங்கள் இவங்க கிட்ட இருக்குங்க? இந்த ஆட்சியாளர்கள்ட்ட என்ன திட்டம் இருக்கு?
சுரேஷ், நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ம் ம் ம்
அதாவது ஒரு ஆட்சியாளர் என்பவர் வந்து எல்லா ஏற்றுமதியாளர்களும் மு- முதலாளிகளையும் ஊக்குவித்து தொழிலை முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கணும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தான் ஒரு தொழில் உருவாக்கி மோனாபொலி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுய சுயநலத்தை மட்டுமே சிந்திக்கிறாங்க தவிர பொது நலத்துல மக்கள் எல்லாரும் சமநிலையில் இருக்கட்டும்னு என்ன நினைக்கிறதுல கிடையாது. இப்ப எந்த மந்திரி கிட்ட வந்து நீங்க தொழில் வளம் தொழில் சாலை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்க லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு பக்கம் சாராயம் ஓடிட்டு தான் இருக்குது, இன்னொரு பக்கம் கான்ட்ராக்டர் எடுத்து அவனுக்கு பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. பெரிய பெரிய பில்டிங் பண்றதெல்லாம் பெரிய பெரிய முதலாளிகள் தான். ஆனா இந்த தொழில யாருமே கவனம் செலுத்துறது இல்லை. அது ஒரு காரணம். இது நண்பர் பாத்தீங்கன்னா ஜவுளித்துறை மேம்பாட்டுக்குன்னு ஒரு மத்திய அமைச்சகம் இருக்குது. இங்க tamilnadu அரசுலையும் வந்து தொழில்துறை அமைச்சர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து நீங்க என்ன ஒரு தொழில் வயத்தை ஒரு நிலை நிறுத்துற மாதிரியோ தொழிலாளர்களுக்கு வந்து தொழில் வளத்தை அப்படி நிலையா கொண்டு வர்றத வேலை இழப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்ட நடவடிக்கை எடுத்துக்க நீங்க நினைக்கிறீங்க?
என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? ஒரு சிம்பிளாக நீங்கள் நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறீங்க, நான் சிம்பிளாக ஒன்று கேட்குறேங்க. இந்த டெக்ஸ்டைல் வந்து இந்த கொங்கு பெல்ட்டில், கொங்கு பெல்ட்டுங்கிறது நீங்கள் இன்னைக்கு இந்த டெக்ஸ்டைல் எங்கெங்க இருக்குது? திருப்பூரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, கரூரில் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இது வரைக்கும் இந்த ஜவுளிக்குன்னு ஒரு மினிஸ்டரை இந்த ஆட்சியாளர்கள் கொண்டாந்தாங்களா?
கொண்டு வரல.
நினைச்சு பாருங்க. இந்த மண்ணில் இருக்கிறவனுக்கு தான் இந்த மண்ணுடைய வளம் என்ன, அதனுடைய வளர்ச்சி என்ன, அதனுடைய பிரச்சனைகள் என்னன்னு புரியும். சம்பந்தமே இல்லாத ஒருத்தரையெல்லாம் நீங்க வந்து இந்த தொழிலுக்கும், இந்த டெக்ஸ்டைல் இல்லைங்க, இந்த தொழிலுக்கே சம்பந்தம் இல்லாதவர்களெல்லாம் ஒரு ம- மந்திரியா போட்டா அவர் எப்படி செய்வாருங்க? நீங்க இவ்வளவு பெருசா பேசுறீங்க.
உண்மை உண்மை, அது நீங்க சொல்றதுக்கு உண்மைதான். இப்போ வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் கூட நாம வந்து அங்கிருந்து வெளிநாட்டுல வெளியூர்ல இருந்து நாம வந்து சில நேரங்கள்ல ஏரோப்ளேன் வச்சு கூப்பிட்டு வந்து வேலை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம்
அதெல்லாம் தவறு இல்லை. அதாவது நம்ம பண்றோம், ஒரு அவசரத்துக்கு பண்றோம், இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனா அந்த தொழிலாளர்கள் உள்ள வருவதில் ஒரு நம்மளுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா அவங்க வந்து தொழில் வளம் பெறுகிறதுக்காக தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி வருவதில் ஒரு தவறும் கிடையாது.
ம் ம்
அவங்க கையில வாக்குரிமை போனா என்ன ஆகுன்னா, அறுபது ஆண்டு அறுபது ஆண்டுகளாகவே நம்ம வந்து திராவிடத்தின் கையில பிடிபட்டு இன்னும் மீட்சி வராம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம்.
ம்
அவங்களுடைய அந்த மோசமான ஊழல் கலாச்சாரம் அந்த மாதிரி அதுக்குள்ளேயே திணறி வெளியே வராம இப்பதான் சீமான் தலைமையில கொஞ்சம் அது மேம்பட்டு வருது.
ம் தாங்க அண்ணன் என்ன சொல்றாரு, இன்னர் லைன் பர்மிட் உள்ள அனுமதி சீட்டு கொண்டுட்டு வரணும்னு அவர் சொல்றாரு இல்லைங்க?
உண்மை உண்மை.
அவர் என்ன சொல்றாரு, யாரு வேணாலும் வாங்கன்னு சொல்றாரு.
கரெக்ட்.
நீங்க வாங்க, வேலை செய்யுங்க, செஞ்சுட்டு கூலி வாங்குங்க, சம்பளத்தை வாங்குங்க, உங்க இடத்துக்கு போங்க. ஆனா அதை ரெனியூல் பண்ணணும். நீங்க வந்தா இங்க தங்கிக்கிறீங்க. இப்போ வாக்குரிமை வரைக்கும் கொடுத்துருக்கீங்க, ரேஷன் கொடுத்தீங்க, இப்போ வாக்குரிமையும் கொடுத்துட்டீங்கன்னா ஒட்டுமொத்த எங்களுடைய அஹ், தமிழ்
அரசியல் அரசியல் தகுதி எல்லாம் போயிரும் எங்களுக்கு, அரசியல் உரிமை எல்லாம் போயிரும் எங்களுக்கு.
உரிமை எங்களுக்கு போயிடுங்க. நாம ஏற்கனவே நம்ம ஈழத்துல நம்ம நிறைய இதை அனுபவிச்சிருக்கோம். மீண்டும் அந்த பிரச்சனை வராங்கிறதுக்காக தான் இவர் ம- இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது இதில் ஏதோ இன தேசம் இன துவேஷம்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி நினைச்சிட்டாங்க. இனவெறியெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க.
என் எங்களுக்கு இருக்கிற ஒரே மண் இந்த tamilnadu தாங்க. தமிழர்கள் இனப்பற்று இனப்பற்று கொண்டாவே வெறின்னு சொல்றாங்க.
நம்மளுக்கு இருக்கிற இன வெறி இல்லை, இன பற்று.
அப்ப என் நிலத்துல வந்து இப்ப நம்ம போய் மகாராஷ்டிரால போய் நம்ம வந்து ஆள முடியுமா? ஒரு முதல்வராக முடியுமா?
முடியாதுங்க.
இல்ல ஒரு கேரளால தான் ஆக முடியுமா? இல்ல திராவிடன் பேசிட்டு இருக்காங்க கர்நாடகத்துல தான் போய் ஆக முடியுமா? இல்ல எங்க போய் இருக்கிறது நமக்கு ஒரே மண்ணு இந்த மண்ணு தான். இந்த மண்ணை இவங்க எல்லாருமே இங்க வந்து ஆள்றாங்க. ஏற்கனவே இந்த திராவிடன் பேசி இவங்களை நம்ம வெளியேற்றுறதுக்கே நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல வட மாநில தொழிலாளர்கள் போர்களை இங்க உள்ள வந்துட்டு அவங்களுக்கு வாக்குரிமையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, கலை, இலக்கியம், எங்களுடைய வேளாண்மை அத்தனையும் ஆஹ் அதுக்கு தாங்க அதுக்கு தான் அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றாரு, நீங்க வாங்க, நாங்க வந்து வந்தேரிகள் அப்படிலாம் ஒரு நாளும் வந்தேரிகள் யாரையும் அண்ணன் சொன்னதும் கிடையாது.
அடிப்படை உரிமையே காணாம போயிடும் இல்லைங்களா? அவங்கள நம்ம எந்த தொழிலாளரை குறி நான் குறைச்சு மதிப்பிடவில்லை.
நாங்க எல்லாருமே வாங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்வோம், ஆனா நாங்க தான் ஆளுவோம்னு சொல்றாரு. ஸோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணுமா ஒழிய இங்க வந்து நம்ம வந்து இனவெறி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இனப்பற்றோட நம்மளை விட இந்த தேசத்தை நேசிக்கிறவங்க யாருமே கிடையாது. தாம் NAAM TAMILAR கட்சியை தவிர தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி கிடையாதுங்க. அதுல அண்ணன் சீமானை போன்ற ஒரு தலைவன் கையில என்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரம் வருதோ அன்னைக்கு இந்த நாடு நல்லா இருக்கும்.
Seeman மட்டுமே தானுங்க தற்சார்பு அப்படிங்கிறத ஒரு கொள்கையை பத்தி பேசுறாரு தவிர எந்த அரசியல்வாதியும் பேசுவதில்லை.
ம் ம் ம்
ஒண்ணும் இல்லைங்க. ஏற்றுமதி நம்பி இருக்கும் திருப்பூர் ஒரு சில காரணங்களால் வெளிநாடுகளில் ஏற்படுகிற பிரச்சனைகளால நாம இங்க தடைபட்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
வேலையில தொழில் மந்த நிலை அடைகிறது. இதை வந்து தற்சார்புங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம தேவைகளை நாம் பூர்த்தி பண்ணிட்டோம்னா நாம அவங்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி கரும்பு ஒரு பக்கம் விளைஞ்சிட்டு இருக்கோம்.
ம்
அவங்க விவசாயிகளுக்கு அவங்களுக்கு தொழில் பாதிக்காம அவங்க வாழ்க்கை முன்னுக்கு வரும்.
ம் ம்
அந்த கரும்பு எடுத்து அந்த கரும்புல இருந்து மாலிக்குள்ள எடுத்து நாம செயற்கை நூல் நூலிலே பண்றோம்.
ம்
அதுல இருந்து ஆடையை உருவாக்குறோம். இப்ப வந்து விவசாயம் பெருகுது, தொழில் வளம் பெருகுது, நாட்டுல எல்லாத்துடைய கடன் தொல்லை, மன அழுத்தம் இது எல்லாமே இல்லாம போகுது இல்லையா? மக்கள் செழிப்பா இருப்பாங்க இல்லைங்களா?
ம்
இந்த நோக்கத்தை யார் எந்த அரசியல்வாதி வச்சிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் அரசியல்வாதியா தான் இருக்காங்க, எல்லாம் வியாதிகளாக இருக்கிறாங்களே. ஒரு தமிழ் மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்களா காமராஜருக்கு அப்புறம் பெரும் தலைவர்கள் யாரும் நாட்டையும் மக்களையும் நேசிக்கிற அளவுக்கான தலைவர்கள் இல்லை தங்கிறதுல பிரச்சனைங்க.
உண்மைங்க.
அதனாலதான் நம்ம இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். உங்களுக்கு தெரியுமில்ல, வர இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியில மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, அண்ணன் சீ செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரே மேடையில இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துறாரு.
திருச்சியில மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு
இந்த வேட்பாளர்கள் தான் இந்த அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வான தீர்வை கொடுக்க போறவங்க. நீங்க நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், அதுல ஒரு திருநங்கைக்கு கூட வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இது மாதிரி ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு தலைவன் யாருங்க இருக்காங்க?
இதுவரை இல்லைங்க. ஆனா அவரைத்தான் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறாங்க. மன வலி ரொம்ப அதிகமா இருக்குது.
வழி இந்த வழியெல்லாம் நம்ம போக்கணுங்க. அதுக்கு ஒரு மாற்றத்தை நம்ம கொடுக்கணும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க கூட ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்க முடியும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய கரத்தை நீங்க வலுப்படுத்தலாம். ஒண்ணு இல்லைங்க, கரத்தை வலுப்படுத்துவது என்ன என்னென்ன ஒரு ஓட்டு தாங்க. ஒரு மாற்றத்தை இன்னைக்கு நீங்க தொழிலை இவ்வளவு பிரச்சனை நாங்க பத்தி பேசிட்டு இருக்கோம். இத்தனை பிரச்சனைக்கு மூல காரணமே இவங்க தான். இன்னைக்கு இவங்க கிட்ட நீங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் நீங்க க செயின் மூக்குத்தி இப்படி ஆ
அண்ணா தொழில் தொழில் பயிற்சி மையங்களை கூட அங்கங்க ஏற்படுத்தி மாவட்டந்தோறும் வட்டந்தோறும் ஏற்படுத்தலாம் சொல்றாரு.
அண்ணன் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, நாங்க அண்ணனோட முயற்சி தான் நாங்கள் கையில் எடுக்கலாம்னு இருக்கோம். இப்ப பின்னலாடைக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு தொழில் மையத்தை உருவாக்க போறோம். எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தா அதிகாரத்தின்படியாவே நாங்க வேலை வாய்ப்பை இங்க இருக்கிற அத்தனை நீங்க நீங்க தமிழ் தொழிலாளர்களே இங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம எதுக்கு வடமாநில தொழிலாளர்கள் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். நீங்க அதை பண்ணல அப்படின்னா எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கல அப்படின்னா கிடைக்கல இல்லை கிடைக்கும் நிச்சயமா. அந்த அதிகாரத்தை நாங்க அடைவோம், அந்த அடைஞ்சு இதை பண்ணுவோம். அதுவரை நாங்க வந்து நிச்சயம் நாங்க வந்து வேலை வாய்ப்பு முகாமை நம்ம வந்து முகாம் ஏற்படுத்துவோம். வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை சார்பாக நாங்கள் நிச்சயமா ஒரு வேலைவாய்ப்பு முகாமை நடத்துவோம்.
ஸ்கில் மேனேஜ்மெண்ட் கூட கொடுக்கலாம், தொழில் பயிற்சி கூட கொடுக்கலாம்.
நிச்சயம் நாங்கள் ஸ்கில்
ஸ்கில் மேனேஜ்மெண்ட் எப்படி எம்ப்ராய்டரி அடிக்கிறது, எப்படி பிரிண்டிங் பண்றது, எப்படி வந்து நெட்டிங் ஓட்டுவது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஐடிஐ மாதிரி, ஐடியில் எப்படி நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் நடத்துறாங்க அந்த மாதிரி நீங்கள் வந்து பயிற்சி அந்த மாதிரி கொடுத்தோம்னா நிறைய.
கண்டிப்பாங்க நிச்சயம் நிச்சயமா இத இதெல்லாம் அண்ணனோட திட்டம். அண்ணனோட அந்த செயல்பாட்டு வரைவு இருக்குங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாட்டு வரைவு முன்னூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு மேற்பட்ட ஒரு புத்தகம் இருக்குங்க. இப்படி ஒரு புத்தகம் இன்னைக்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு ஒரு குழு ஒவ்வொரு கட்சியிலும் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நீங்க தேர்தல் அந்த ஒவ்வொரு தேர்தலுக்கு வரும்போது நீங்க ஒரு அறிக்கை தயார்படுத்துறீங்க. அண்ணன் கிட்ட எல்லாமே இருக்கு. ஏன்னா காலங்காலமா இந்த பிரச்சனை நாங்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டு காலமா இந்த பிரச்சனை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம். அப்ப அண்ணன் தெளிவா இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாறுலயே நாம் தமிழர் ஆட்சியின் வரைவு கொள்கை வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார்.
ஆஹ் கொள்கை வரை
அதனுடைய புத்தகங்களை சாராம்சங்களை படிச்சு பார்த்தாலே நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துரும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஒவ்வொரு துறைக்கும் ஒரு பிரச்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வச்சிருக்காரு அண்ணன். அந்த மாதிரி எல்லாம் வந்து எந்த ஒரு இப்ப இருக்கிற அரசியல்வாதி என்ன நீங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, என்ன ஒரு மக்களுக்கு இது சொல்றாங்க, என்ன ரெண்டாயிரம் அவர் வந்து மக்கள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்னா இவர் ரெண்டாயிரங்கிறாரு, அவர் வந்து பெண்களுக்கு மட்டுமே இலவச பேருந்து அப்படின்னா இவர் ஆண்களுக்கு பெண்களுக்குங்கிறாரு. இந்த மாதிரி தான் இவங்களுடைய வாக்குறுதிகள் இருக்க தவிர ஒரு வரை ஒரு தொலைநூற தொலைதூர பார்வை, நாளைய வந்து தற்சார்பு கொள்கை, இதெல்லாம் வந்து எந்த அரசியல்வாதியும் இல்லை சீமான் தவிர. நீங்க வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற என்ன சொல்ல போறோம் விரும்புகிறோம், ஒரே ஒன்று தாங்க, மாற்றத்தை நம்ம நிச்சயம் மாற்றத்தை கொடுக்கணும்.
ஒரு ஓட்டு
அந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துறாரு. அந்த நிகழ்விற்கு நீங்க வந்து வந்தீங்கன்னாவே போதும். நீங்க எந்த கட்சியில வேணா இருங்க, நீங்க திமுக இருங்க, அதிமுக, ஒரு முறை நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு எப்படி நடக்குது, எப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு நடக்குது, எத்தனை லட்சம் பெண்கள் வரப்போறாங்க, ஆண்கள் வரப்போறாங்க, எப்படி அவங்க ஒழுக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்க. இங்க தற்கொலை கூட்டங்க மாதிரி இன்னைக்கு ஒரு சினிமா மோகம் இப்ப இருக்க மக்கள்கிட்ட. என் நல்ல படத்துல நடிச்சாரு, நடிச்சா சந்தோஷப்படு கொண்டாடு, அதை விட்டுட்டு அவரை நீங்க முதல்வர் ஆக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்களே.
தோழர், நாம பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சிந்திச்சுட்டு இருக்கிறோம். இவங்களை பத்தி பேச வேண்டாம், விடுங்க.
இப்ப இதெல்லாம் வேண்டாங்கிறீங்களா? வேணாங்க, கரெக்டு.
இவங்கள நாம எவ்வளவு பெரிய மேட்டர்லாம் விவா- விவாதம் பண்ணிக்கிறோம்.
அரசியல் பேசிட்டு இருக்கும்போது இவங்களாம் தேவையில்லை.
இவங்கள போய் இவ்வளவு எடுத்து எங்களுக்கு என்ன தெரியும்? அரசியல் தெரியாதுங்க அவங்கள.
மிக சரியா சொல்லிட்டீங்க சத்யா.
அஹ் அதனால அஹ், பேச வேண்டியதில்லை.
இந்த இந்த தற்கொலைகளை பத்தி நம்ம பேச வந்து தவறு.
ஆமா. So proudly would say the man of ethic, the man of having long vision, self conduct, code of conduct, the only one Seeman, nothing but Seeman. அவ்வளவுதான். எனக்கு பொறுத்தவரை நம்பிக்கையுடைய ஒரே ஆள் சீமான் மட்டும்தான்.
பாத்தீங்களா, இங்க நாம் தமிழர் கட்சியில இப்படி ஆங்கிலம் பேசுறவங்களும் இருக்காங்க, அனைத்து மொழி பேசுறவங்களும் இருக்காங்க. நாங்க எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, எல்லா மொழியும் நேசிக்கக்கூடியவர்கள், தேவைப்பட்டால் அனைத்து மொழியும் கற்றுக்கொள்பவர்கள் தேவைப்பட்டால். ஆனால் எங்கள் தாய்மொழியை எப்பொழுதும் உயிராகவும் எங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமாகவும் நாங்கள் நேசிக்கக்கூடிய மனிதர்கள். அப்படிதான் எங்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வளர்த்திருக்காரு. நிச்சயம் ஒரு மாற்றத்தை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழ்த்த போகிறோம். நம்ம எல்லாம் சேர்ந்து தான் நிகழ்த்த போகிறோம். அண்ணன் அரியணையில ஏறுவார். இந்த தொழிலில் இருக்கட்டும் அத்தனை விதமான பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு மருந்து நம்ம சொல்றோம். டாக்டர்கிட்ட போய் ஒரு மருந்து கேட்கலாம், அதுக்கு ஒரே மருந்து நாம் தமிழருக்கு வாக்களிப்பது மட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
வந்தான் ஒருவன் வந்தான்.